ஒரு தொலைதூர நாட்டில் விக்கிரம் என்ற சக்திவாய்ந்த மன்னர் வாழ்ந்து வந்தார். தனது வலிமை மற்றும் பிரமாண்டமான கோட்டைகளுக்காக அவர் தனது ராஜ்யம் முழுவதும் அறியப்பட்டார். மக்கள் அவரது சக்தியை மதித்தனர், ஆனால் பெரும்பாலும் அவரிடம் கொஞ்சம் பயமும் இருந்தது. மன்னர் விக்ரம் மரியாதை என்பது செல்வம் மற்றும் பெரிய பரிசுகள் மூலம் காட்டப்படுகிறது என்று நம்பினார். ஒரு பரிசு எவ்வளவு விலை உயர்ந்ததோ, அவ்வளவு மரியாதை அது உண்மையிலேயே காட்டுகிறது என்று அவர் நினைத்தார். தனது குடிமக்களிடமிருந்து பளபளப்பான நகைகளையும் கனமான தங்கத்தையும் பெறுவதை அவர் விரும்பினார். ஒரு நாள் மன்னர் ஒரு பெரிய விருந்தை அறிவித்தார். ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் அவரது பிறந்த நாளை கொண்டாட அழைக்கப்பட்டனர். தனது விசுவாசத்தையும் மரியாதையையும் காட்ட பரிசுகளைக் கொண்டு வருமாறு தனது மக்களை கேட்டார். அரண்மனை அரங்குகள் சுவையான தாவர அடிப்படையிலான உணவுகள், சிரிப்பு மற்றும் இசையால் நிரம்பின. கிராமத்தினரும் பிரபுக்களும் வந்து பல அழகான மற்றும் விலையுயர்ந்த பரிசுகளை கொண்டு வந்தனர். பளபளக்கும் கழுத்தணிகள், மெல்லிய பட்டுத் துணிகள் மற்றும் விலைமதிப்பற்ற மசாலாப் பொருட்களால் நிரம்பி வழிந்த பைகள் இருந்தன. மன்னர் விக்ரம் புன்னகைத்து தனது அரசவை உறுப்பினர்கள் புதையல்களை அடுக்கி வைப்பதை பார்த்தார். ஒவ்வொரு பரிசும் தனது மக்கள் தன்னை எவ்வளவு பாராட்டுகிறார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம் என்று அவர் நினைத்தார். அவர் மிகவும் முக்கியமானவராகவும் வலிமைமிக்கவராகவும் உணர்ந்தார். பின்னர் தேவி என்ற ஒரு வயதான பெண் மெதுவாக முன்னே வந்தாள். அவள் எளிய ஆடைகளை அணிந்திருந்தாள். அவளது கைகள் ஒரு சிறிய, சரியான மாம்பழத்தைத் தவிர காலியாக இருந்தன. அது பிரகாசமான மஞ்சள் நிறத்தில் இனிமையான மணம் வீசியது. அரசவை உறுப்பினர்கள் கிசுகிசுத்து மெதுவாக சிரித்தனர். இவ்வளவு சிறிய, சாதாரண பரிசை சக்திவாய்ந்த மன்னரிடம் கொண்டு வந்ததற்கு தேவி முட்டாள் என்று அவர்கள் நினைத்தனர். சிலர் அதை அவமரியாதை என்றும் நினைத்தனர். மன்னர் விக்ரம் அவளை பார்த்து சற்று முகம் சுளித்தார், அதை மறைக்க முயன்றாலும். ஒரே ஒரு மாம்பழமா? தான் பெற்ற அனைத்து ஆடம்பரமான பரிசுகளுக்கும் பிறகு, இது ஒரு மோசமான காணிக்கையாகவே தோன்றியது. அவள் தனது சக்தியை உண்மையிலேயே புரிந்து கொண்டாளா என்று அவர் யோசித்தார். தேவி மன்னரின் சிம்மாசனத்தை அடைந்தாள். அவள் மாம்பழத்தை நீட்டினாள், அவளது கண்கள் கருணையுடன் மின்னின. என் மன்னரே, அவள் ஒரு தெளிவான, மென்மையான குரலில் சொன்னாள், இந்த எளிய பழத்தை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அரசவை உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் பார்த்தனர், மன்னர் கோபப்படுவார் என்று எதிர்பார்த்தனர். தேவி தனது அற்பமான பரிசிற்காக திட்டப்படுவாள் என்று அவர்கள் நினைத்தனர். ஆனால் தேவி தொடர்ந்தாள், இந்த மாம்பழம் எனது சிறிய தோட்டத்தில் வளர்ந்தது. நான் தினமும் அதை கவனத்துடன் வளர்த்தேன். சூரியனுக்கு அடியில் அது பழுப்பதை நான் பார்த்தேன், உங்களுக்காக மிகவும் சரியான ஒன்றை தேர்ந்தெடுத்தேன். அதில் தங்கம் இல்லை, நகைகள் இல்லை, ஆனால் அது எனது முழு இதயத்தையும், எங்கள் நிலத்தை நீங்கள் ஆட்சி செய்வதில் காட்டும் ஞானத்திற்கான எனது உண்மையான பாராட்டையும் கொண்டுள்ளது. மன்னர் விக்ரம் நிமிர்ந்து உட்கார்ந்தார். அவர் ஒரு மன்னிப்பையோ அல்லது தனது தாழ்மையான காணிக்கைக்கு ஒரு காரணத்தையோ எதிர்பார்த்திருந்தார். அதற்கு பதிலாக தேவி செல்வம் பற்றி பேசவில்லை, மாறாக இதயம் பற்றி பேசினாள். உண்மையான மரியாதை, என் மன்னரே, தேவி விளக்கினாள், பளபளக்கும் பொருட்களாலோ அல்லது அதன் விலையாலோ அளவிடப்படுவதில்லை. அது கொடுக்கப்படும் நேர்மை மற்றும் அன்பால் அளவிடப்படுகிறது. ஒரு மன்னரின் உண்மையான மரியாதை அவர் தொடும் இதயங்களில் இருந்து வருகிறது, அவர் சேகரிக்கும் தங்கத்தில் இருந்து அல்ல. இந்த மாம்பழம் உங்கள் நன்மையின் மீதான எனது நேர்மையான நம்பிக்கையை குறிக்கிறது, எனது சக்தியின் மீதான எனது பயத்தை அல்ல.
பெரிய மண்டபத்தில் ஒரு அமைதி நிலவியது. மன்னர் விக்ரம் தேவியின் கையில் இருந்த ஒற்றை மாம்பழத்தை பார்த்தார். பின்னர் அவருக்கு சுற்றிலும் இருந்த விலை உயர்ந்த பரிசுகளின் உயர்ந்த குவியல்களை பார்த்தார். அவர் இப்போது வித்தியாசத்தை தெளிவாகக் கண்டார். அந்த பெரிய பொக்கிஷங்கள் அனைத்தும் கடமையாலோ அல்லது ஒருவேளை பயத்தினாலோ கொண்டு வரப்பட்டவை. ஆனால் தேவியின் மாம்பழம் மிகவும் சிறியதும் தாழ்மையானதும் உண்மையான தூய மரியாதையால் நிரம்பியிருந்தது. அது இதயத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு, சுதந்திரமாக வழங்கப்பட்டது. அவர் மரியாதையின் மீதான தனது முழு புரிதலும் தவறானது என்பதை அவர் உணர்ந்தார். அவர் பயத்தை பாராட்டோடும் பெரிய சைகைகளை உண்மையான மரியாதையோடும் குழப்பினார். அவர் வெளிப்புறக் காட்சியை உள் உணர்வை விட அதிகமாக மதிப்பிட்டிருந்தார். மன்னர் விக்ரம் எழுந்து நின்றார். அவர் தனது சிம்மாசனத்திலிருந்து இறங்கி தேவியின் கையிலிருந்து மாம்பழத்தை மெதுவாக எடுத்தார். அவர் அந்த வயதான பெண்ணை பார்த்தார். அவரது கண்களில் ஒரு புதிய புரிதல் உதயமானது. தேவி, அவர் அறிவித்தார், அவரது குரல் அமைதியான மண்டபம் முழுவதும் ஒலித்தது, நீங்கள் இன்று எனக்கு மிகவும் மதிப்புமிக்க பரிசை கொடுத்துள்ளீர்கள். மரியாதையின் உண்மையான அர்த்தத்தை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்துள்ளீர்கள். அந்த நாள் முதல் மன்னர் விக்ரம் மாறினார். அவர் அதிக தாழ்மையுடனும் ஞானத்துடனும் ஆட்சி செய்தார். அவர் தனது மக்களை மேலும் செவிமடுத்தார் மற்றும் அவர்களின் உண்மையான மரியாதையை வெறும் கோருவதற்கு பதிலாக சம்பாதிக்க பாடுபட்டார். அவரது ராஜ்யம் செல்வத்தால் மட்டுமல்ல, மகிழ்ச்சியுடனும் நல்லிணக்கத்துடனும் செழித்தது. மக்கள் தங்கள் மன்னரை பயந்ததால் அல்ல, மாறாக அவர் அவர்களை மதித்ததால் நேசித்தனர். அதற்கு பதிலாக, அவர்கள் அவருக்கு தங்கள் உண்மையான, மனமார்ந்த மரியாதையை வழங்கினர். இந்த கதை நமக்கு உண்மையான மரியாதை சக்தி அல்லது பொருள் விஷயங்களைப் பற்றியது அல்ல என்று கற்றுக் கொடுக்கிறது. அது உண்மையான பாராட்டு, கருணை மற்றும் மக்களிடையே உள்ள புரிதலை பற்றியது. அது சுதந்திரமாக கொடுக்கப்படுகிறது மற்றும் ஆழமாக உணரப்படுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான மரியாதையின் ஒரு எளிய செயல் எந்த பெரிய சைகையையும் விட சக்தி வாய்ந்தது. உங்கள் செயல்கள் மூலம் மரியாதையை சம்பாதிக்க எப்போதும் முயற்சி செய்யுங்கள் மற்றும் அதை மற்றவர்களுக்கு சுதந்திரமாக கொடுங்கள். உண்மையான மரியாதையின் ஆச்சரியமான சக்தி பற்றிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வீடியோவை விரும்பி, மேலும் பல புராணக் கதைகள் மற்றும் காலமற்ற பாடங்களுக்காக TamilRepo குழு சேரவும்.